கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த
பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்த நபர்
தற்காலிக ஆசிரியர் தற்போது கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
கஞ்சா விற்றுத்தர சொல்லி அரசு கல்லூரி மாணவர்களை ஒரு கும்பல் தாக்கியுள்ளது.
கடந்த நான்கரை ஆண்டுகளாக தமிழ்நாடும் தமிழக மக்களும் நாள்தோறும் சந்தித்து வரும் அவல நிலைதான் இவை.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி.
செய்யறவங்களுக்கு தான் பின்புலம் என்ன, பின்புலம் அவங்க எந்த தைரியத்தில் அவங்க செய்யறாங்க அப்படின்ற ஒரு இதை எடுக்கணும்.
காவல்துறை அவர் ஆளுங்கட்சிக்கு நெருக்கமாக இருக்கிற காரணத்தால் இந்த மாணவனுக்கு இந்த அளவுக்கு தைரியம் கொடுத்திருக்கு.
மக்கள் வந்து சட்டத்தின் மீதும் அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கை இழந்துட்டு இருக்கிறாங்கன்னு தான் உண்மை.
ஒரு மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் பாதுகாப்பிற்கும் சட்டம் ஒழுங்கு என்பது உயிர் நாடி. ஆனால் திமுக காங்கிரசின் இண்டி கூட்டணி ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு நாடு முழுவதும் சந்தி சிரிக்கிறது. மக்கள் தூற்றும் அளவுக்கு கேடுகெட்ட ஆட்சியை தமிழகத்தில் நடத்தி வரும் இந்த இண்டி கூட்டணி அடுத்ததாக புதுச்சேரியை ஆள நினைக்கிறது. அப்படி ஒரு நிலை உருவானால் மக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிடும். குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள், முதியோர் என அனைத்து தரப்பினரையும் ஆதரித்து அவர்களின் வளர்ச்சிக்காக பாடுபடும் நமது பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை மீண்டும் ஆதரிப்போம். தீய சக்தி கூட்டணியை நிராகரிப்போம்.